Hello friends, welcome back AP ASTRO channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக அதிரடியான ஒரு ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ராசி பலனை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ராசி பலனை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டில் ஆங்கில மாதத்தில் 8வது மாதமான ஆகஸ்ட் மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. இந்த ஆகஸ்ட் மாதம் சாதாரண மாதம் கிடையாது, மிக மிக முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். ஆன்மீக ரீதியாகவும் சரி, கிரகங்கள் ரீதியாகவும் சரி, இந்த மாதம் மிக முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். ஆகஸ்டுடைய கடைசி 10 நாட்கள் கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஆகஸ்டுடைய கடைசி 10 நாட்கள் என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் மகரம் ராசிக்கார நேயர்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மகரம் ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு ஆகஸ்டுடைய கடைசி 10 நாட்கள் அதிகாரப்பூர்வமான கிரகங்கள் அமைப்பால் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி நவக்கிரகங்கள் எப்பயுமே ஒரே மாதிரியே இருக்காது. நவக்கிரகங்கள் மாறிக்கிட்டே இருக்கும். அது மாற மாற ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறிக்கிட்டே இருக்கும். சில நேரம் அதிர்ஷ்டம் இருக்கும், சில நேரம் ஆபத்து இருக்கும், சில நேரம் மகிழ்ச்சி இருக்கும், சில நேரம் கோபம் இருக்கும், சில நேரம் நமக்கு வீணாக வம்பு வரும், சில நேரம் நமக்கு அதிர்ஷ்டம் வந்து தானாக வரும். இது எல்லாத்துக்குமே காரணம் நவக்கிரகங்கள் தான். நவக்கிரகங்கள் மாற மாற நம்மளோட லைஃப்லேயும் நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அதை நாம் தெரிஞ்சு அதற்கேற்ப நாம் நடந்துக்கிட்டாவே பல ஆபத்துக்கள் ஏற்படாமல் தப்பிக்கலாம். ஸோ மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு ஆகஸ்டுடைய கடைசி 10 நாட்கள் என்ன நடக்குங்கிறத கிளியராக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ என்ன நடக்கும் அப்படிங்கிறத கிளியராக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பலனடைங்க. ஃபஸ்ட்டு அதிகாரப்பூர்வமாக உங்களுக்கு கிரகங்கள் என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறதோடு உங்களுக்கான பலன்கள் வந்து சொல்கிறேன். முதல்ல அந்த பலன்களை வந்து இந்த வீடியோவில் மகர ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. மகர ராசிக்காரங்களுக்கு இந்த 10 நாட்கள் மிக அதிகமான பலன்கள் கிடைக்கும். அதனால் புது விஷயங்கள் எதை வேணாலும் செய்யலாம். எது செய்தாலும் உங்களுக்கு அதிகமான பலன்கள் கிடைக்கும். அப்புறம் சில இடங்களில் வேலையில் உயர்வு உண்டாகும். அந்த உயர்வு உண்டாகும் போது அந்த உயர்வுக்கேற்ப செயல்படணும். அப்புறம் சில இடங்களில் வெற்றிகரமாக இருக்கும். அப்படி வெற்றிகரமாக இருக்கும்போது அந்த வெற்றிகரத்தை தக்க வைத்துக்கொள்ள இன்னும் ஹார்ட் ஒர்க் போடணும். இந்த மாதிரி நிறைய நீங்கள் வந்து ஹார்ட் ஒர்க் போடணும். அப்புறம் உத்தியோக ரீதியாக இந்த 10 நாட்களில் உயர்வுகளை எதிர்பார்க்கலாம். எதிர்பார்க்கறதுக்கேற்ப உயர்வுகள் உண்டாகும். ஆனால் எதிர்பார்த்த முக்கிய காரியம் நல்ல முறையில் நடக்க வாய்ப்பு அதிகமாக இருக்குது. வியாபாரத்தில் கூட வருமானங்கிறது வந்து பெருகும். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி சந்தோஷம் அதிகரிக்கும். பிள்ளைகளால் ஒரு பக்கம் பெருமை ஏற்படும். இந்த மாதிரி பெருமை ஏற்படுறது, குழப்பங்கள் நீங்கிறது, சந்தோஷம் அதிகரிக்கிறது, இது எல்லாமே இந்த 10 நாட்களில் உங்கள் ராசிக்கு ஏற்படும். இதில் அதிகாரப்பூர்வமாக கிரகங்கள் அமைந்த அடிப்படையில் உங்களுக்கு பலன்கள் ஃபஸ்ட்டு உத்தியோகத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்க அலுவலகத்தில் இணக்கமான போக்கு காணப்படும். இதனால் வேலையில் சில மாற்றங்கள் வரலாம். அந்த மாற்றங்கள் வரும்போது அதை அக்செப்ட் பண்ணிக்கணும் என்பது உத்தியோக ரீதியாக உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. வியாபாரக்காரங்க உங்கள் ராசிக்காரங்களுக்கு வியாபாரத்தில் விறுவிறுப்பு அதிகரித்து கையிருப்புங்கிறது உயரும். தொழிலில் புதிய திட்டங்கள் புகுத்த ஏற்ற நேரமாக இந்த நேரம் அமைந்திருக்கு. இந்த நேரத்தை பயன்படுத்தி தொழிலில் புதிய திட்டங்களை புகுத்தணும் என்பது குறிப்பிடப்படுது. அப்புறம் குடும்பம் ரீதியாக சொல்லப்பட்டிருக்கு. குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் இந்த ஒரு டைம் உங்களுக்கு மறைய போகுது. பிள்ளைகள் வகையில் போக்குலாம் மாறி மன நிம்மதி கிடைக்கும். ஸோ பிள்ளைகள் வகையில் மன நிம்மதி கிடைக்கும் போது அந்த மன நிம்மதிக்கேற்ப செயல்படணும். அப்புறம் பணம் சம்மந்தப்பட்ட விஷயமாக இந்த டைம் குடும்பத்திற்காக பொருளாதாரத்தில் பெருக்குவதில் இன்ட்ரெஸ்ட் காட்டணும். மற்றபடி வேறு எதுலையும் இன்ட்ரெஸ்ட் காட்டக்கூடாது. இது பண ரீதியாக உங்களுக்கு ஒரு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு சிறப்பும் செல்வாக்கும் பெற்று வருமானத்தை அதிகரித்து கொள்ள வாய்ப்பு கிடைக்கும். ஸோ வாய்ப்பு கிடைக்கும் போது இந்த 10 நாட்கள் வாய்ப்பை பயன்படுத்தி முன்னேறணும் என்பது கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் புதிய முதலீடுகள் ரீதியாக இந்த 10 நாட்கள் நீங்கள் நம்பிக்கையாக தைரியமாக இறங்க வேண்டும். நம்பிக்கையும் தைரியம் இல்லைன்னா இறங்கக்கூடாது. அப்படி இறங்கி மாட்டிக்கொள்ள வாய்ப்பு இருக்குது. அதனால் புதிய முதலீடுகளை இந்த மாதிரி இறங்கணும். ஸோ அதிகாரப்பூர்வமான கிரகங்களால் உங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் இப்போ தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து இனி பயன்பெறுங்க. நெக்ஸ்ட்டு ஜோதிட ரீதியாக இந்த 10 நாட்கள் கிரக பயிற்சி இருக்குது. இதனோட அடிப்படையில் உங்களுக்கான பலன்கள் என்னங்கிறத சொல்கிறேன். இதனோட அடிப்படையில் உங்களுக்கான பலன்கள் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி. சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி பார்க்கும்போது இந்த 10 நாட்கள் உயர்வு தாழ்வு கலந்த பலன்கள் கொண்டு வரும். அதனால் இதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. அப்புறம் குரு 6ல் இருப்பதால் எதிர்ப்புகள் தாண்டி வெற்றி பெறுவீங்க. ஸோ என்ன எதிர்ப்புகள் வந்தாலும் அதுக்கு நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஏன்னா எதிர்ப்புகள் கண்டிப்பாக வந்து முறியடித்து வெற்றி பெற உங்களுக்கு குரு 6ல் இருக்கிறதுனால வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் இந்த 10 நாட்கள் பற்றுவரவு கணக்கில் மிக சரியாக எழுத வேண்டும். அனாவசியமான செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். மீறி கட்டுப்படுத்தணும்னா அது உங்களுக்கு பெரிய இழப்பை கொண்டு வந்துடும். ஆக மொத்தம் இந்த 10 நாட்கள் மகர ராசிக்காரங்க உங்களோட தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் மேன்மைக்காக பாடுபட வேண்டும். பண விஷயத்தில் மிக அலட்சியமாக நடந்து கொள்ளக்கூடாது. மெயினாக பெரியவர்களுடைய ஆசி அப்போ தான் உங்களுக்கு கிடைக்கும். இந்த 10 நாட்கள் உங்களுக்கு அதிர்ஷ்ட நாள்னு பார்த்தீங்கன்னா 27ஆம் தேதி சொல்லப்பட்டிருக்கு. அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 8 2. சந்திராஷ்டமம் பார்த்தீங்கன்னா இந்த ஆகஸ்ட் 24, 25, 26 வரைக்கும் இருக்குது. அப்புறம் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் இந்த 10 நாள் திருநள்ளாறு சனி பகவான். அது மட்டும் இல்லாமல் தினமுமே காலையில் வீட்டு பூஜையில் தீபம் ஏற்றி கீழ்காணக்கூடிய பாடலை 27 முறை பாராயணம் செய்யணும். அந்த பாடல் என்னங்கிறத சொல்கிற ஒரு பேப்பர் பேனா எடுத்து நோட் பண்ணிக்கோங்க. பாவங்கள் புண்ணியங்கள் அனைத்தையுமே நியாயங்கள் தவறாமல் நேர்மையாக பூவுலகில் பலனளிக்கக்கூடிய புண்ணியனே சாய்மகனே அருள் தருவாய் போற்றி போற்றி. இதுதான் அந்த மந்திரம். அந்த ஒரு பாடலை 27 முறை டெய்லியும் வீட்டில் பாராயணம் செய்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய நன்மை வந்து ஏற்படும். அதனால் டெய்லியுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பாராயணம் செய்ய மறக்காதீங்க. இதுதாங்க உங்களுக்கு சொல்லப்பட்ட பலன்கள். ஸோ இப்போ உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பலன்கள் வந்து சொல்ல போகிறேன். ஸோ உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்த மகர ராசிக்காரங்களுக்கு இந்த 10 நாட்கள் உயர்வு பெறுவீங்க. அதனால் உயர்வு பெறுறதுனால இந்த டைம் எந்த ஒரு புதிய விஷயம் வேணாலும் செய்யலாம். அப்புறம் திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த 10 நாட்கள் நினைத்ததை முடிக்க முடியும். ஸோ நினைத்ததை முடிக்க முடிய மாதிரி உங்களுக்கு சூழ்நிலை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அமையும். அப்புறம் அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கூட இந்த 10 நாட்கள் வருமானத்தை அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. அதனால் வருமானம் அதிகரிக்கிறதுக்கு நீங்கள் புதிய யுக்திகள் கையாளலாம். ஸோ உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் உங்களுக்கு பலன்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இப்படி தான் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆக்சுவலி இந்த 10 நாட்கள் உங்கள் பலம்னு பார்த்தீங்கன்னா எடுத்த காரியத்தை முடிக்கக்கூடிய மனபலம் அதிகரிக்கும். நண்பர்கள் ஒத்தாசை உதவியாக இருக்கிறதுனால அதன் மூலியமா உங்களுக்கு வெற்றி வாகை சூட முடியும். இதுதான் இந்த 10 நாட்கள் உங்களுக்கு பலமாக இருக்க போகுது. அப்புறம் உங்களுக்கு பலவீனம்னு பார்த்தீங்கன்னா அவசியம் இல்லாத செலவுகள் வந்து தொந்தரவு செய்யும். அது மட்டும் கொஞ்சம் பார்த்து மேனேஜ் பண்ணிக்கோங்க. அப்புறம் மனைவிக்கு சிறு உடல் கோளாறு ஏற்படும். அந்த கோளாறு ஏற்படாத மாதிரி நீங்கள் தான் அவங்கள பார்த்துக்கணும். இதுதான் உங்களுடைய பலவீனமாக இந்த 10 நாட்கள் இருக்கும் என்பது குறிப்பிடப்படுது. அப்புறம் மெயினாக கவனமாக இருக்க வேண்டிய 3 விஷயங்கள் இந்த 10 நாட்களுக்கு இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒன், வியாபாரத்தில் சின்ன விஷயத்தில் கூட அலட்சியம் கூடாது.
அதெல்லாம் என்ன பண்ண போகுது வியாபாரத்தை அப்படின்னு மட்டும் நினைக்கக்கூடாது. அதில் தான் நிறைய பாதிப்பே ஏற்படும். அதனால் வியாபாரத்தில் சின்ன விஷயத்தில் கூட அலட்சியம் கூடாது. அப்புறம் வேலை அதிகம் இருந்தாலும் பிள்ளைகளிடம் நெருக்கமாக இருக்க வேண்டும். அப்போ தான் பிள்ளைகளுக்கும் உங்களுக்கு இடையே ஒரு பாண்டிங் ஸ்ட்ராங் ஆகும். அப்புறம் பக்கத்து வீட்டு விவகாரத்தில் தலையிடக்கூடாது. அது உங்களுக்கே பெரிய ஆபத்தில் போய் முடியும். அதனால் பக்கத்தில் இருக்கக்கூடிய இவங்க கிட்டலாம் வந்து கொஞ்சம் அசால்ட்டாக இருக்க வேண்டாம். நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிறது நல்லது. ஸோ மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இது மூணும் தான் கவனமாக இருக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ மகர ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு இந்த கடைசி 10 நாட்கள் என்ன நடக்குங்கிற தாள்களை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ இப்போ நீங்கள் தெரிஞ்ச இந்த தாள்களுக்கேற்ப இனி நடந்து பயன்பெறுங்க. இதை நீங்கள் பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் மகர ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.